விருச்சக ராசினியர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம், செவ்வாயுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக அமைகிறது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு அவர் ராசிநாதன், உங்களுக்கு ஹவுஸ் ஓனர், அவங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்டு. ஒருத்தருக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, ஒருத்தருக்கு எனிமையாக இருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். விருச்சிக ராசிக்கு நாம் பேசக்கூடிய சப்ஜெக்ட் நாயகன் செவ்வாய் பகவான் ஹவுஸ் ஓனரு, முதலாளி. அந்த முதலாளி ஒன்பதாம் பாவத்தில் அமைகிறார், பாக்கியஸ்தானத்தில் அமைகிறார். பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு பாக்கியங்கள் குறைவு. ஏன்னா சந்திரன் பத்து வருஷம்தான் தசை. ரெண்டாவது ஒரு இடத்துல நிலையாக உட்கார மாட்டார், ஓடிக்கிட்டே இருப்பார். இதை போலத்தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு, விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும், வாய்ப்புகள் வரும், போய்கிட்டே இருக்கும். வருமானம் இல்லை, வாய்ப்புகள் இல்லை, அதிர்ஷ்டங்கள் கூட, அதிர்ஷ்டம் கூட அப்படியே வரா மாதிரி இருக்கும், வேலை முடிகிற மாதிரி இருக்கும், அப்படி அப்படியே வெளியில் போயிடும், நூலில் வெளியில் போயிடும். ஆனால் அந்த அனுஷம் விருச்சகம், அனுஷம் விருச்சகம், விசாகம் விருச்சகம் இருக்கே, அது என்ன மாதிரி அவங்க நியாயம், தர்மம், நேர்மை இதெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு இருப்போம், சுவாமி வழிபாடு இதெல்லாம் பேசுவாங்க. கேட்டால் அதெல்லாம் கிடையாது, தூக்கி போட்டு மிதிச்சுட்டு வந்துட்டே இருப்போம், போட அப்படின்ட்டு வந்துடும். அப்போ விருச்சிக ராசி அன்பர்களே, நடக்கக்கூடிய இந்த செவ்வாயுடைய மாற்றம் யாருக்குடையதுங்க? உங்களுக்குடையது. இப்போ மற்ற ராசியெல்லாம் சொன்னோம், அதெல்லாம் ஒரு பெரிய சப்ஜெக்டே இல்லைங்க. முக்கியமாக நம்ம விருச்சிகத்துக்கு தான் ரொம்ப நன்மை. பாக்கியஸ்தானத்திற்கு இந்த செவ்வாய் வருகிறார். வெறும் செவ்வாய் தானே அப்படின்னு அலட்சியமாக இருந்துடாதீங்க விருச்சிக ராசி அன்பர்களே. நிறைய பதிவுகள், நிறைய கமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட தான் எனக்கு வருது. அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். விருச்சிக ராசி நேயர்களே, ஒன்பதில் வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை ஏற்படுத்தி தருகிறார். நல்ல பாக்கியத்தை ஏற்படுத்தி தருகிறார். நல்ல தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருகிறார். மெயினாக தொழில் அமைப்புகள், வேலை வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்க போது வராத பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரும் விருச்சிக ராசி நேயர்களே. மெயினாக வராத பணங்காசுகள். அப்போ அது போல் பணங்காசுகள் ஏமாந்திருப்பீர்களே, ஆனால் இந்த ஏமாந்த பணங்காசுகள் கூட மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. வராத பணங்காசுகள் வந்து சேரும், நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
தொழிலில் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். தொழில் தடைகள் விலகும். அப்போ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத இடர்பாடுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி என்பர்களே, அதெல்லாம் சரி பண்ண முடியும். ஏதோ ஒன்று இருக்குது சாமி, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் அந்த நடத்த வழி நடத்துதுன்னு தெரியுது. இதிலிருந்து நாம் ஜெயிக்கணும். நிச்சயமாக கவலை வேண்டாம் விருச்சிக ராசி அன்பர்களே. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக, தொழில் நிறுவனங்கள், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ரெண்டல் பிளேஸாக இருக்கலாம், வாடகைக்கு இருக்கிற இடத்துல கூட நீங்கள் பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான இடப்பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த செவ்வாய், ஏன்னா இடத்துக்கும் பூமிக்கும் செவ்வாய்க்கும் சம்மந்தம் உண்டு. இடதோஷங்கள் விலகும். விலகணும் எப்படிங்க? அதுக்குரிய வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் அது இப்போ தான் அந்த செய்தியே உங்களுக்கு தெரிய வரும். இதுவரை நீங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. வேறு எதை எதையோ போட்டு யோசிச்சிருப்பீங்க. அவன் தான் பிரச்சனை, இவன் தான் பிரச்சனை. அப்படி இடதோஷங்கள் கிரகதோஷங்கள் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சிக ராசி நேயர்களே. அதே போல் தொழில் சரியாக அமையலை, சொரிய தொழில் நல்லா நடக்கலை, ஒரு க்ரஷர் வச்சுருக்கிறீங்க, ஒரு குவாரிகள் வச்சு நடத்துகிறீங்க, என்னால் செய்ய முடியல சாமி, நான் வெளியில் வந்துடலான் இருக்கேன், யாருக்காக கொடுத்துட்டு பண்ணலாம், நிச்சயமாக அந்த மாதிரி மாற்றங்கள் வந்து சேரும். நம்பிக்கையான நபர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அப்போ ஒரு அட்வைஸ் கேட்டுக்கணும், நான் எடுத்த முடிவு கரெக்டுங்களா சாமி, இது உண்மைதானா, நான் இதை கொடுத்துடலாமா, அதை மட்டும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு வாட்டி நீங்கள் கேட்டுக்கிறது நல்லது. அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், இவங்க எல்லாருமே கூட நிச்சயமாக விருச்சிக ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த செவ்வாயுடைய மாற்றம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருகிறது, ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கு கவலையே படாதீங்க, ஹெல்த் நல்லபடியாக இருக்கும். ஆரோக்கிய குறைவுகள் விலகும், மன தைரியம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் விருச்சிக ராசி நேயர்களே, திருமண தடைகள், குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். மெயினாக திருமண தடைகள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணம், ரொம்ப லேட் மேரேஜ், நாற்பது வயசு பொண்ணுக்கு எத்தனை நாற்பது வயசு பொண்ணுங்க இருக்காங்க நம்மகிட்ட வந்து நாலு பேர் கல்யாணமே ஆயிடுச்சு. முப்பத்தெட்டு வயசு அந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆயிடுச்சு. அவங்க அந்த குருவை மதிக்கணும், அவ்வளோதான் விஷயம், சொல்கிறத செய்யணும். அப்போ திருமண தடைகள் விலகும். அதே போல் மெயினாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தான் முக்கியம், செவ்வாய் தான் முக்கியம், வீரம் தான், வீரியம் தான் முக்கியம். இதெல்லாம் நான் ஃப்ரண்ட் போர்ஷனில் சொல்லியிருக்கிறேன். ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம். விருச்சிக ராசினியர்களே, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.